நீங்க ஒரே நேரத்துல மூணு வீடுகளின் அசாதாரண மாற்றத்துக்கு தயார்தானா? அப்படின்னாலே எங்களோட இருங்கள். இது நிச்சயம் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும்.
வணக்கம் அனைவருக்கும்.
இது ஒரு ஒளிர்ந்த வீடு. நன்றாகவே இருக்கிறது. நான் இந்த டப்பாவில் இருந்து வெளியேறி வெளியில் செல்ல நேரம் வந்துள்ளது. சரி பெண்களே, நம் வீடுகளை அழகுபடுத்த வேண்டிய நேரம் இது. என் வீடு இப்போதுதான் மிகவும் அழகாக இருக்கிறது. மேலும் அது மிக வெளிச்சமாகவும் வண்ணமயமாகவும் இருக்கிறது. ஆனால் நான் அதை இன்னும் சிறப்பாக ஆக்க விரும்புகிறேன். அதற்காக வானத்தில் மேகங்களை தேவைப்படும். அதன் உதவியால் நான் கூரையை இன்னும் சுவாசிக்கும்படி மாற்ற முடியும். ஆனால் இதுவே போதாது. எனது வீடு பல நிறமாயிருப்பதால் அதன் கூரைவும் அந்த மாதிரிதான் இருக்கும். ஹூம், வீடு இன்னும் அழகாக எப்படி செய்யலாம்? நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். மிகோ எனக்கு பிடிச்ச பர்சிலைகளை நான் வீட்டை அலங்கரிக்க பயன்படுத்தலாமா? இதனை செய்ய நான் பையை ஊத வேண்டும். எத்தனை பர்சிலைகள் இருக்கின்றன பாருங்கள். அவை எனது வீட்டை அலங்கரிக்க மிகவும் சிறந்தவை. அதுதான் எல்லாம் இல்லை. நான் அவன் கதவின் மேலே இந்த யூனிகாரன் தொங்க வைக்கப் போகிறேன். மேலும் எனது வீட்டிற்கான பாதையாக நான் நிறைய குயிர்கள் பயன்படுத்தப் போகிறேன்.
நன்றி.
எனக்கு இது முழுசா
நன்றி.
வீட்டை எப்படி அலங்கரிக்கலாம்?
Yenish Kuridiatrio.
Is your Doritos Cemento. என்ன நடக்குது? நீங்கெல்லாம் எரிய விட போறீங்களே?
ஆஹா, இதோ மிக சிறப்பு. இதை பாருங்கள்.
திகஸ்.
இப்பொழுது அதை மேலும் கொஞ்சம் மேம்படுத்த வேண்டும்.
பேண்ட். அற்புதம்.
இந்த விவரங்கள் அசத்தலாக இருக்கின்றன. பின்னர் என் வீட்டின் கூரையில் வால்பல்லியின் சிறகுகள் இருக்கும்.
அவர்கள் எனது நண்பர்கள்.
ஓ அப்படியா? நமக்கு மாடிக்கு கொஞ்சம் விளக்க வேண்டும் இல்லையா? அது ரொம்ப இருட்டாக இருக்கிறது. சில மெழுகுவர்த்திகள் சேர்க்க வேண்டியிருக்கு. நிறைய.
A B C மூன்று நேரம் சரியானது.
தயவு செய்து.
அம்ஹும், நான் ஒரு வாசசாலி மனிதர். ஆனால் பாயுடன் யாயோங் ஹோம் நுழைவாயிலில் இந்த அழகிய எலும்பு கூடங்கள் அவர்களை காத்திருந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். அவற்றின் மூலம் நான் வீட்டின் முன்புற அனைத்தையும் அலங்கரிக்கலாம். பர்ஃபெக்ட். பார்பி, உனக்கு என்ன தோன்றுகிறது? நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். ஆம் நண்பா, உன் மகிழ்ச்சியை நான் பகிர முடியாது. உன்னையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறேன். எனது வீட்டை என்னால் இயன்ற வரையில் வசதியாக கூர்வை போடுவேன். கூரையை ஒரு மெல்லிய போர்வையால் மூடுவேன். அது இளஞ்சிவப்பு நிறத்தில்தான். கண்டிப்பாக நான் அஸ்டோஸ்டங்களை கூடுவனே கொள்ளலை. கதவுக்கும் ஜன்னல்களுக்கும் கூரையில் உள்ள பார்பி சின்னத்திற்கும் அதேதான் செய்வேன்.
இதை கொஞ்சம் பாருங்கள்.
சமையல்.
பொம்மைக்கு தாகமாய் இருக்கிறது. நன்றி கென். இந்த மில்க் ஷேக் அருமையாக இருக்கிறது. உண்டா? பிளேகிரவுண்டை வீட்டை சுற்றி அலங்கரிக்க முடியுமா? நான் ஒரு பந்து வலையாளத்துடன் கூடிய குளம், ஒரு பனைமரம் மற்றும் மணல் வேண்டும். அது கடற்கரை என்பது போல் உணர வேண்டும். நீங்க ரொம்ப வேலை செஞ்சீங்க.
எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
வாவ், எப்போதும்.
தரகத்தை எப்படி செய்வது?
நீங்கள்.
எனக்கு பசிக்கிறது. ஹே, என் தென்னை மரத்திலிருந்து விலகணும். Guys, our July Mardies திக்குமரி out பலகைகள் சேர்க்கணும். நிச்சயமாக வண்ணமயமானவை. அது வேடிக்கையாக இருக்கும். முக்கியமான விஷயம், அவை குறிப்பிட்ட தட்டியின் நிறத்தை ஒத்திருக்க வேண்டும். ஷேக் தி சினோ இது இந்த வேஜர்களையும் முழைச்சல. ஏன் இங்க இருந்து போய்விடு, இது நியாயம் இல்ல. நான் என்னுடைய வீட்டின் உள்ளமைப்பை இன்னும் முடிக்கலை. வாழ்க்கையின் அடையாளங்களை சேர்ப்போம். யூனிகாரன்களும் மேகங்களும் அஃப் அழகு.
எனக்கு இது மிகவும் பிடிக்கும். உஃப், நானும் ஏதாவது யோசிக்கணும். என்னிடம் ஒரு மேசை இருக்கிறது. அதில் திரவ இனிப்பு கேண்டு ஒரு நீரூற்று ஏன் வைக்கக்கூடாது? எனக்கு அது மிகவும் அழகாக தோன்றுகிறது. நான் என் மரத்திருஷிச்சனையின் மீது உட்கார்ந்து ரசிக்கலாம்.
அடுத்தவர். ஓ, அசையறேன். இதை நான் ரசிக்கிறேன்.
ஐ நம்ம அலங்கரிக்கணும். பிராங்கின் அழைப்புகள் அருமையாகவே இருக்கிறது. ஆனாலும் அதுவே போதாது.
என் போர்ஷன் மூடி.
சில வெளிச்சம் இல்லாமல் எங்கு செல்வது? ஆமாம், அது தீங்கல்ல.
அசாதாரணமாக.
வீட்டிற்கு சில நிறங்களைச் சேர்த்தல்.
அல் அழகு.
நான் இங்கொரு உண்மையான குழந்தைகளின் சொர்க்கத்தை உருவாக்க வேண்டுமாம். அதனால் டெடி குட்டிகள், பொம்மைகள் மற்றும் பல்வேறு அலங்காரங்களை ஈடுவேன். சும்மா மற்ற பெண் குழந்தைகளின் பொருட்களையும் சேர்க்கிறேன். இது ஏற்கனவே அழகெடுதெரிடி. டேபிளில் நான் எனது மேக்கப் செய்ய போகிறேன். விளக்கையின்றி நான் எங்கும் போக முடியாது. என் சொபாசு பொம்மைகளும் இங்கே உள்ளது. என் சின்ன வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அருமை. சிறுமிகளே, நம்மை கொண்டாடுவோம். புதிய வீட்டு விழா. பிஆர்டிஏக்கும் பண்டங்கள் உள்ளன. மயக்கம்.
ஆமாம்.
சியர்ஸ். என்னை நேர்ந்து பார், நானும் உன்னுடையதை நேர்ந்து பார்ப்பேன். கிரேஷதுபுரம் குளிர்ச்சியானது.
நண்பர்களே.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதே விளையாட்டு போட்டிகளை தவறவிடாமல் இருக்க. இன்று காட்டிய வீடியோவிலிருந்து உங்களுக்கு பிடித்த வீட்டை கருத்துக்களில் எழுதவும். மேலும் அருமையான வீடியோக்கள் வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக லைக் செய்யுங்கள். பாட்.